நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மதுரை கீழக்குயில் குடிப்பாசினி ஊற்று அருகில் வசிக்கும் ராஜேந்திரன் நேற்று இரவு வீட்டின் பின்புறம் உள்ள கிணற்றில் தவறி விழுந்த அவரின் சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸிற்கும் தீயணைப்பு துறையினருக்கும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் துரிதமாக செயல்பட்டு ராஜேந்திரனை உயிருடன் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். தீயணைப்புத் துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் காவல்துறைக்கும் பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. நேற்று சென்னை மாநகராட்சி தேனாம்பேட்டை பகுதியில் செயல்படும் அம்மா உணவகத்தை முதல்வர் ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டார். அங்கு பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள், கருவிகள் பழுதடைந்து இருப்பதாக முதல்வரிடம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 14 கோடி ரூபாயில் உணவகங்களை புனரமைக்கவும் முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவில் ஆடி தபசு தேரோட்டம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அதிகாரிகள், பிரமுகர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் தேர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.